கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் Kanpur.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.
என்ன மனநிலையில இது பண்ணியிருப்பான்? இது எப்படி தான் தான் பெத்த பிள்ளை மாதிரி நினைச்சிருக்க மாட்டானா எப்படி சார்?
அதுமாதிரி நினைக்காம தான் செய்கிறது. இவ்வளோலாம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் மென்டல். ஜீரணிக்கவே முடியல இந்த தகவலை. நகையனாலாத ஒரு மாதிரி தொலைஞ்சு போகுது சனியாக. இதுக்காக வேண்டி தான் நடந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் கெஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த தெருவில் பார்த்தாலே தெரியல யார் யார் அப்படியே பிரிப்பாங்க. இவன் காலைல வேலைக்கு போயிட்டான், இவன் வேலைக்கு போகல. நகையை எடுக்கிறது டைவர்ட்டுக்காக வேண்டி நகை எடுப்பாங்க.
ஓஹோ!
வீட்டு பீரோவில் உடைக்கிறது. முதல்ல போலீஸ் சுற்றுறது வந்து நகைக்காகன்னு தான் போலீஸ் சுற்றுச்சு.
ஆமா.
அந்த ஏரியாவில் உள்ள மார்வாடி கடை எல்லாத்தையும் விசாரித்தாங்க.
எல்லா சோசியல் மீடியாலாம் அதானே பேசப்பட்டது.
கிடையவே கிடையாது. கொஞ்சம் கடுமையாக காவல்துறை நடக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. ஒருத்தவங்க குழந்தைய கொன்று இருக்குல்ல, உங்கள்கிட்ட என்னத்தை இறக்க கருணை என்னத்தை எதிர்பார்க்கறது இருக்குது. கருப்பசாமி பாண்டியனை கேட்ச் பண்ணுறாங்க. விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிக்கக்குள்ள உண்மையை சொல்கிறான். சிறுவன் அழ ஆரம்பித்தான், கத்துனான். நினச்சி பாருங்க. அப்போ அடிச்சிருக்கான், செத்து போயிட்டான். முதல்ல சாப்பாடே திங்க விட மாட்டாங்க, உங்களை கொன்று எடுத்துருவாங்க. அதெல்லாம் தெரியும் எனக்கு.
ஆ, ரொம்ப கேவலமான பாலா சார் எப்படி?
அது நடக்கும். ரொம்ப ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. ஜெயிலே உங்க மரியாதை இருக்காது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சொசைட்டி இல்லைன்னு சொல்கிறேன். யாரையுமே நம்பாதீங்கிறதா என்னோட கருத்து.
சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணுங்கிறீங்க.
ஆமாம், யாரையுமே நம்பாதீங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் குற்றவியல் வழக்கறிஞர் டாக்டர் ஆர் எஸ் tamilvendhan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கடந்த வாரம் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அந்த காந்தி நகர் பகுதியில் ஏழு வயது மதிக்கத்தக்க சிறுவனை மர்மமான முறையில் கொலை பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு வாரமாக காவல்துறைக்கு பெரிய சவாலாகவே இருந்துச்சு, யாரு யார் பண்ணியிருப்பா யார் பண்ணியிருப்பான்னு. ஆனால் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதற்கான ஒரு விடயம் கிடைத்த கிடைத்திருக்கு. கூடவே சுத்தின ஒரு ஆடு தான் மாட்டியிருக்கு. இந்த வழக்கோட பின்னணி என்ன சார்? இது எப்படி பார்க்குறீங்க?
இறந்த கருப்புசாமி குழந்தைக்கு என்னுடைய அந்த இரங்கலை தெரியப்படுத்திக்கிறேன். நேர்கள் சார்பாகவும் கிங் டி சார்பாகவும் தெரியப்படுத்திக்கிறேன். இது ரொம்ப ஒரு கொடுமையான சம்பவம், கொடூரமான சம்பவம், ஜீரணிக்க முடியாத ஒரு சம்பவம். அந்த நினச்சி கூட பார்க்க முடியாது.
நினைச்ச கூட பார்க்க முடியாது.
இந்த சிறுவன் பாருங்கள், ஏழு வயசு, அம்மா பாத்திரத்து இருக்குது. அம்மா பாத்திரத்துக்கு வந்து கிராமத்தில் வந்து இந்த பச்சைலை வைக்கிறது, அம்மைக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் இருக்குது, அதையும் சொல்லிடுறேன். இங்கிலீஷில் மெடிசன் இருக்குது, நீங்கள் இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலாம். கிராமத்தில் வந்து பச்சைலை கட்டுறது, மஞ்சள் தெளிக்கிறது வந்து மரபு. அது போக கொஞ்சம் நகை மாட்டி விடுவாங்க. கோல்டு மாட்டி விட்ருக்காங்க. அவங்க வீட்டில் இருந்ததே அவ்வளோதான் இருந்திருக்கும் போல இருக்குது. ஒரு பவுன், ஒன்றரை பவுன், ஒரு பவுனில் ஒரு செயினும் அரை பவுனில் ஒரு மோதிரமும் இவங்க மாட்டி விட்டு, நீ வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு இருறா தம்பி, ரெஸ்ட் எடுறான்னு சொல்லிட்டு அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. கூலி வேறு பாவம்.
தீப்பெட்டி தொழிற்சாலை வேலை செய்கிறாங்க போல.
ஆமாம், வேலைக்கு போயிட்டாங்க.
சாயந்தரம் வந்து பார்த்தா பையனை காணோம். அக்கம் பக்கம்லாம் தேடுறாங்க, இருட்டாக வேறு ஆகிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க, பையன் கிடைக்கல. இந்த பையன் வந்துட்டு அவங்க பாட்டிக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்கான். பாட்டி எனக்கு பயமாக இருக்குது, வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரிப்பா தா தாத்தாவை அனுப்பிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டாங்க. வந்து பார்த்தா பையன் வீட்டில் இல்லை. பையன் வீட்டில் இல்லைன்னா அப்புறம் வேலைக்கு போனவங்களுக்கு தகவல் சொல்லி அவங்கெல்லாம் வந்து சுற்றி முற்றி தேடி பார்த்துட்டு அப்புறம் காவல் நிலையத்துக்கு போயிடுறாங்க, பையன் காணோன்னு சொல்லிட்டு. இது அப்படியே இருட்டாச்சு. இப்போ சுற்றி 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 தேடி பார்க்குறாங்க, ஒன்றும் கிடைக்கல. காவல்துறை சிசிடிவி எல்லாம் செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அந்த சைடு பிளாக்கு, இந்த சைடு பிளாக், ரெண்டு சைடையும் பிளாக் பண்ணி இது எங்களை சிசிடிவி பார்த்தா இந்த பையனோட அசைவே இல்லை. அப்போ இந்த பையன் வந்து இந்த சரௌண்டிங்குள்ளே தான் இங்கே இருக்கான்.
வெளியே எங்கேயும் போகல.
சின்ன பிள்ளை தானே, உடம்பு சரியில்லாத பிள்ளை, எங்கன்னா தூங்குவான். அப்போ டயர்டில் தூங்கிடுவாங்கல்ல, யார் வீட்டில் விளையாண்டுட்டு அப்படி தூங்கிடுவாங்கன்னு சுற்றி சுற்றி தேடுறாங்க, கிடைக்கவே இல்லை. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தேடுறாங்க, கிடைக்கல. அப்போ தீயணைப்புத்துறை வந்து பின்னாடி இந்த குளம், இந்த குளம்னா சின்ன பாட்டு, அதில் எல்லாம் வந்து தேடுறாங்க, கிடைக்கல, பாடி கிடைக்கல. அப்புறம் இது ரொம்ப இருடா பெரிய, ஆனால் இந்த பிளாக்கை விட்டு போகலங்கிறதுல போலீஸ் தெளிவாக இருக்காங்க. அந்த இடத்த விட்டு போலீஸும் போகல, டிஎஸ்பி வந்துட்டார், இன்ஸ்பெக்டர் வந்துட்டார், எல்லாம் களத்தில் வந்து இறங்கிட்டாங்க. அப்போ ஒரு ஒரு ரெண்டு வீடு தள்ளி ஒரு மாடி வீடு பூட்டியே கிடக்கு. அந்த வீடு ரொம்ப நாளாக ஆள் இல்லை. அந்த வீட்டு மாடியில் பையன் சடலமாக இருக்கிறான். சடலமாக இருக்கக்குள்ள அந்த மோதிரமும் செயினும் அந்த பையன்கிட்ட மிஸ்ஸிங். ஃபஸ்ட்டு புலன் விசாரணையில் இந்த பையனை நகைக்காக யாரோ கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
அட்டாப்சிக்கு சிறுவனுடைய பிரேதத்தை அனுப்பிடுறாங்க உடற்குறாய்வுக்கு. அந்தந்த பக்கமும் யாரும் போகலை, இந்தந்த பக்கமும் யாரும் போகலை. ஏன்னா காலை நேரம் வேலைக்கு போன பிறகு அந்த ஊரில் வந்து கொஞ்சம் பேர் தான் வேலைக்கு போயிடுறாங்க தீப்பெட்டி தொழிற்சாலைக்கு. அப்போ இந்த ஊரில் யாரும் வெளியில் போகல, உள்ளே வரல. வெளியில் போய் உள்ளே வந்தவங்களும் விசாரித்து பார்க்குறாங்க தனிப்பட்ட முறையில், எதுவுமே புலனாகலை. டைட்டாக விசாரிக்கிறாங்க, டைட்டாக விசாரிக்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாள் ஆச்சுல.
ம் டைட்டாக விசாரிக்க உள்ள அட்டாப்சி ரிப்போர்ட் வருது. அட்டாப்சி ரிப்போர்ட்டில் அந்த சிறுவன் ஆசன வாயிலையும் வாயிலையும் செமன் இருக்குது, ப்ளஸ் அவன் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாயிருக்கான் அப்படின்னு ஒரு தகவல் வருது.
அப்பா!
ஜீரணிக்கவே முடியல இந்த தகவலை. நகையினாலாத ஒரு மாதிரி தொலைஞ்சு போகுது சனியாக. அப்போ தான் இங்கே சில அஜிடேஷன் வருது. அப்போ போலீஸ் இன்னும் ஷோராக ஒரு முடிவு எடுக்கிறாங்க, கண்டிப்பாக வெளில உள்ளவனாக இருக்க முடியாது, இங்கே உள்ளவன் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்களையா பார்க்குறாங்க. இந்த பையனோட தேடுறதுலேருந்து அந்த மிருகம் கூட தான் இருக்குது. தேடினாங்கல்ல அங்கங்கே போய், சார் அங்கே ஒரு காடு மாதிரி இருக்குது, இங்கே ஒரு காடு மாதிரி இருக்குது, அப்பயும் அந்த மிருகம் கூட தான் இருக்குது.
ஆமா.
எல்லாத்துலேயும் அந்த மிருகம் கூட தான் இருக்குது. அந்த மிருகத்து பேரும் கருப்பசாமி தான், ஒரு ஆட்டோ ஓட்டுநர். கடைசியாக அந்த மாடியில் பாடி இருக்குன்னு காட்டி விட்டதும் கருப்பசாமி தான்.
ஓ!
கருப்பசாமி தான் காட்டி விட்டது. இந்த மாடியில் கிடக்கு அப்படின்னு சொல்லி காட்டி விட்டதும் கருப்பசாமி தான்.
காட்டி விட்டுட்டு கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கான், போலீஸ் கூடவே சுற்றிட்டு இருக்கான். தேடுறவங்க
இல்ல சார், இப்ப இந்த ந- நாயை வச்செல்லாம் மோ மோக்க முடிச்சாங்களே.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதை அதை எடுத்துக்க முடியாது. ஓரளவு ஒரு கெஸ்ஸிங்க்கு அது
இல்ல அப்ப கூட தெரியலையா? கூட தானே சார் சுத்திட்டு இருந்தாப்புல.
கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கிறத அது நீங்கள் வெளியாகி தனியாக ஒரு ஸ்மெல்லிங் ஆகக்குள்ள தான் அந்த நாயால் பிடிக்க முடியும். அந்த சம்பவ இடத்துல எல்லோரும் வந்து இருப்பாங்க, போயிருப்பாங்க, தேடி பார்த்தாங்க. ஓகேன்னு அட்டாப்சி ரிப்போர்ட்டை போலீஸாருன்னு சொல்கிறாங்க. அது வரைக்கும் ரகசியமாக வச்சுருக்காங்க. வச்சுருந்துட்டு அந்த பையனை வந்து இந்த மாதிரி உடலுறவுக்கு தான் பாலியல் தொந்தரவு தான் பண்ணி கொண்டிருக்காங்க அப்படின்னு ஒன்று தான் இந்த Auto Driver Karuppasamy க்கு லைட்டாக வேக்க ஆரம்பிக்குது. ஆஹா, ஸ்மெல் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை.
ஓஹோ!
இவ்வளோ அக்யூரேட்டாக உடல் பரிசோதனை வருங்கிற நாலேஜெல்லாம் இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ லைட்டாக அஜிடேஷன் ஆகுது. அஜிடேஷன் ஆனோடனே complete door by door by door by யார் அங்கே அந்த ஏரியாவில் இருந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கேமரா இருந்தது நல்லதாக போச்சு, அவுட் ஆகலை இல்லை யாரும்.
ஆமா.
கிராமத்துக்குள்ளே கேமரா இல்லை, அவுட் ஆகலை, வெளியில இன்னும் ஆகலை. டோர் பை டோராக விசாரிக்கக்குள்ள இந்த கருப்புசாமி பாண்டியன் இந்த பையனுக்கு ஒரு மாமன் முறையும் வர்றான்.
ஆமா.
இந்த குழந்தைக்கு கருப்புசாமி பாண்டியனை கேட்ச் பண்ணுறாங்க. கேட்ச் பண்ணி போய் போலீஸ் விசாரிக்க வேண்டிய முறையில் விசாரிக்கக்குள்ள உண்மையை சொல்கிறான். நான் தான் அவனை க பாலியல் பலாத்காரம் செய்தேன். சிறுவன் அழ ஆரம்பித்தான், கத்துனான். நினச்சி பாருங்க. அப்போ அடிச்சிருக்கான், செத்து போயிட்டான்.
வா.
அடிச்சோன்னா அந்த குழந்தை வேறு உடனே அந்த குழ அடிக்கிறதுனா சாவறதுக்கு அடிக்கிறதுக்கு வந்து ரத்தம் வரணுங்கிற அவசியம் இல்லை.
ஆனா ரத்தம்லாம் எதுவும் இல்லையே சார்?
செஸ்ட்டு இல்லை இங்கே மூச்சு வேற திணறிட்டான் அந்த குழந்தைக்கு இவன் பண்ண வேலையில். அதுதான் உண்மை. அடித்தாங்கிறத விட மூச்சு திணறிட்டு இறந்துட்டான் குழந்தைங்கிறது தான் உண்மை. அந்த குழந்தை சொல்லிட போகிறான் வெளியில், கத்த ஆரம்பிச்சிட்டான், அதனால் மூச்சு திணறி இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் கொடுக்குறான். இப்போ அவர் மத்திய சிறையில் அடிச்சிருக்காங்கன்னு. எப்படிப்பட்ட ஒரு மனநிலை மனோபக்குவம் மனிதர்கள்ட்ட இருக்குது பாருங்களேன். நான் நான் நிறையா இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன், பெண் குழந்தைகளோட ஆண் குழந்தைகளே இங்கே பாலியல் வல்லுறவுகளுக்கு ஆளாகப்படுகிறார்கள் சிறு வயசில். ஏன்னா பெண் குழந்தைகளை கவனமாக பார்த்துக்குவாங்க பேரண்ட்ஸ். ஆனால் ஆண் குழந்தைகள் அப்படி இல்லை.
ஆமா.
விளையாட எல்லாம் போக வர பக்கத்து வீடு எதிர்த்து வீடு போக அப்படிக்குள்ள கண்டிப்பாக செக்ஸுவல் அப்யூஸ்மெண்ட் இருக்குது.
எப்படியா இருந்தாலும் விளையாண்டு வந்துருவான் அப்படின்னு நினைப்பாங்க.
ஆண் குழந்தைகளுக்கு நிச்சயமாக இருக்குது, நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். அடிச்சு நிறையாவே இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா பெண் குழந்தை
இல்ல இருந்தாலும் சார், ஒரு ஆணே ஒரு ஆண் குழந்தை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்றாங்கன்னா அது என்ன மனநிலையில இருப்பான்?
மிருகம்தான், மிருகம்தான். அப்புறம் என்ன மனநிலை, என்ன மனநிலைலாம் கிடையாது. மனிதத்தன்மை அற்றவன் தான் இந்த வேலையை செய்வான். ஏன்னா மீனிங் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே உள்ள ஒரு லேடிஸு கூட இவன் அஃபென்ஸ் பண்ணிட்டான்னா கூட அது தப்பு, தப்பு தான், அது எப்படியும் தப்பு தான், க்ரைம் தான் அது. ஆனால் இதை எப்படி எடுத்துக்கிறது?
அதானே.
ஒரு குழந்தை இவன் ஏழு வயசு, உன் உறவுக்கார குழந்தை, யாரை நம்பி தாங்க பிள்ளைங்களை ஒப்படைக்கிறது? அதுவே பெரிய குழப்பமா இருக்குது. யாரையும் நம்ப முடியல. ஸ்கூலுக்கு போனால் வாத்தியார் பண்ணிட்டான் கிருஷ்ணகிரியில், இதுக்கு போனால் விளையாட்டுக்கு அழைச்சிட்டு போனால் பிடி வாத்தியார் ட்ரிங்க்ஸை வாங்கி கொடுத்து பண்ணிட்டான் கிருஷ்ணகிரியில்.
மருத்துவமனைக்கு போனால் அஃபென்ஸ் இருக்குது, எங்கே போனாலும் அஃபென்ஸ் இருக்குது. பெத்த தாயே குழந்தைய கொலை பண்ணுற குன்றத்தூரில் அபிராமி சொல்கிறேன்.
ஆமா.
பெத்த தாய் தானே, அவ தானே குழந்தைய பெத்தா, ரெண்டு குழந்தையும் கள்ளக்காதலனுக்காக கொலை பண்ணுறான். கள்ளக்காதலன் இந்த க கள்ளக்காதலியோட குழந்தைகிட்ட தப்பாக நடந்துக்கிறான். அதுக்கு அந்த கள்ளக்காதலி உடந்தையாக போகிறாங்க. இங்கே ஒரு திருவள்ளூரில் ஒரு லாஸ்ட்டாக ஒரு கேஸ் ஒன்று பார்த்தேன். அப்போ கண்ணு தெரியாத தான் பொண்ணுக்கு குழந்தை கொடுத்துட்டான்.
வா!
இது எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த மனித மாற்றமா இல்லை இதுதான் களி களின்னு சொல்லுவாங்க, களி காலமான்னு சொல்லுவாங்கல்ல, களி முத்தி விடுது முத்திட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியா எப்படி எடுத்துக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
போதாத காலமா? கலிகாலமா?
அது இந்த சம்பவம் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
இல்ல சார், இந்த கருப்பசாமிக்கு ரெண்டு பிள்ளை இருக்கு போல. அதுவும் சின்ன பசங்க தான். இவன் வயசு தான் இருக்க போகுது. என்ன மனநிலையில இது பண்ணியிருப்பான்? இது எப்படி தான் தான் பெத்த பிள்ளை மாதிரி நினைச்சிருக்க மாட்டானா எப்படி சார்?
அதுமாதிரி நினைக்காம தான் செய்கிறது. இவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, எல்லாம் மென்டல் சைக்காலஜி பிரச்சனை. பேஷண்ட்ஸ் இவங்கெல்லாம் பேஷண்ட்டு, மருத்துவம் தான் பண்ணணும், கடுமையான தண்டனை தான் கொடுக்கணும் உங்களுக்கு. வேறு என்ன பண்ணுறது? நீதிமன்றத்துக்கு போய் அதுக்கு பிறகு உன் குடும்பமும் சந்தி சிரித்து கேட்டால் என்ன சொல்லுவாங்க, நான் அப்படி பண்ணவே இல்லை, பொய் சொல்கிறாங்க, போலீஸ்காரங்க பொய் கேஸ் போட்டாங்க அப்படிம்பாங்க. போலீஸ்காரங்க
அந்த கருப்பசாமியோட அப்பாவே சொல்றாராம்ல, என் பையன் பண்ணியிருக்க மாட்டான்.
போலீஸ்காரங்களுக்கு வேறு வேலையே கிடையாது உங்கள் மேலே பொய் கேஸ் போடுறதுக்கு. உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வாக்கியா தகராறா என்ன? இது எல்லாரும் சொல்கிற ஒரு லாஜிக். போலீஸ்காரங்க பொய் கேஸ் போட்டாங்க. எது பொய் கேஸு? எது பொய் கேஸ்? இதுவா பொய் கேஸு? அவன்கிட்ட தான் நகையும் ரெக்கவரி பண்ணியிருக்காங்க. அவன் எவ்வளோ அழகாக செஞ்சுருக்கான் பாருங்க. நகையை எடுத்து, நான் திருப்பூர் மர்டரில் கூட நான் இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நகையை எடுக்கிறது டைவர்ட்டுக்காக வேண்டி நகை எடுப்பாங்க.
ஓஹோ!
வீட்டு பீரோவில் உடைக்கிறது டைவர்ட்டுக்காக. இப்போ முதல்ல போலீஸ் சுற்றுனது வந்து நகைக்காகன்னு தான் போலீஸ் சுற்றுனுச்சு.
ஆமா.
அந்த ஏரியாவில் உள்ள மார்வாடி கடை எல்லாத்தையும் விசாரித்தாங்க.
எல்லா சோசியல் மீடியாலாம் அதானே பேசப்பட்டது.
கிடையவே கிடையாது. நான் உங்கள் தொலைக்காட்சியிலையும் சொல்லிட்டு போயிருக்கேன், நகைக்காக இது இல்லை, நகைக்காக மட்டும் தான்னு சொல்கிறத நான் ஒத்துக்க மாட்டேன். நகைக்காகவும் இருக்கலாங்கிறது என்னோட கருத்து. பட் இது நகைக்காக இல்லை. இது இது நடந்தது வந்து பாலியல் வல்லுறவுங்கிறது வந்து எனிஹாவ் ஒரு சின்ன தலைமுடி இருந்தால் கூட அது யாருன்னு சொல்கிற அளவுக்கு மருத்துவம் இருக்குது, நம்மள்ட்ட விஞ்ஞானம் இருக்குது. பாலியல் வல்லுறவு நடந்திருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்தாலே அட்டாப்சி ரிப்போர்ட்டில் க்ளீனாக வந்துடும். அந்த ரிப்போர்ட்டுக்காக தான் போலீஸ் வெயிட் பண்ணுவாங்க. அதுக்குள்ளே இவங்க தாத்தாவும் இவங்களும் மண்ணெண்ணெயை ஊற்றிட்டு கொளுத்திக்க வேற பார்த்தாங்க அந்த குடும்பத்தில்.
ஆமா.
அதெல்லாம் செய்யாதீங்க. ஏற்கனவே ஒரு துக்கம் உங்கள் வீட்டில், மேலும் மேலும் துக்கத்தை கொடுத்தாதீங்க. பாவம், நீங்களாவது உங்கள் பையன் இழந்தது வந்து பெரிய இழப்பு, ஜீரணிக்க முடியாது. எல்லார் வீட்லேயும் பசங்க இருக்குது. ஆனால் நீங்கள் உங்கள் உயிரை மாச்சிக்கன்னு நினைக்கிறது தப்பு. போலீஸ் அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. போலீஸை பொறுத்தவரையிலையும் எப்படின்னா, நான் நான் தப்பான போலீஸை நீங்கள் சொல்லி சொல்லி போலீஸை கெட்டவங்களாவே எல்லாம் காமிக்கிறாங்க.
பயங்கர கிளவர் போலீஸ் தமிழ்நாடு போலீஸ். ஏதாவது ஒரு சின்ன குழு கிடைச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க, ஒன்று பிடிச்சிருவாங்க.
எவ்வளோ பெரிய கேஸையும் நினைச்சா பிடிச்சிருவாங்க.
போலீஸை பொறுத்தவரையும் அக்யூஸை ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க முன்கூட்டியே, அதுக்கான நடவடிக்கைகளெல்லாம் மேற்கொண்டு இன்னார் தான் பண்ணியிருப்பான், இதுக்காக வேண்டி தான் நடந்திருக்கும் அப்படின்றதெல்லாம் கெஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த தெருவில் பார்த்தாலே தெரியல யார் யார் அப்படியே பிரிப்பாங்க. இவன் காலைல வேலைக்கு போயிட்டான், இவன் வேலைக்கு போகல, இவன் காலைல வேலைக்கு போயிட்டான், இன்னும் இவன் வரவே இல்லை. முதல்ல அந்த ஏரியா விட்டு யார் வெளியாகிருக்கான்னு பார்ப்பாங்க.
இப்போ இந்த வழக்குலையும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஐம்பது பேரை என்கொயரி பண்ணிருக்கா போல. அதில் ஃபில்டர் பண்ணி ஒன்பது பேரை எடுத்திருக்காங்க. ஒன்பது பேர்ல இவன் வாண்டரா சிக்கிட்டான்.
அதாவது யார் வெளியாகிருக்கான்னு பார்ப்பாங்க. அஃபென்ஸில் க்ரைமில் பொறுத்தவரையிலையும் ஃபஸ்ட்டு இந்த சம்பவம் நடந்த பிறகு யார் யாரெல்லாம் வெளியாகிருக்கா சொல்லுங்கள் அப்படின்னு விசாரிப்பாங்க. அதில் ரியலாக ஒருத்தருக்கு வந்து இன்டர்வியூ இருந்திருக்கும், ப்ராப்பராக இருக்குல்ல மெட்டீரியல் எவிடன்ஸோட ஃப்ளைட் டிக்கெட் இருந்திருக்கும், இல்லை ட்ரெயின் டிக்கெட் இருந்திருக்கும், முன்கூட்டியே திட்டமிட்டு ஃபிக்ஸ் பண்ண டேட்டா எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ஆமா,
இல்லை சடனாக அன்றைக்கி மட்டும் எஸ்ஆகி போயிருக்கானா, சடனாக எஸ்ஆகி போயிருந்தால் ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போயிருந்தான், இதெல்லாம் வந்து அதெல்லாம் அப்படியே கழிச்சிருவாங்க. எல்லாரையும் தூக்கிட்டு போயெல்லாம் டார்ச்சர் பண்ண மாட்டாங்க, கழிச்சிருவாங்க. அதெல்லாம் கழிச்சு எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் அடுத்த ஒரு ஐம்பது பேருங்கிற நாற்பதாக்கி முப்பதாக்கி, ஆனால் எல்லாருக்கிட்டையும் கேள்விகள் ஒன்று தான். அதை ரிலீஸ் பண்ணி கடைசியாக ஒரு பத்து பேரில் கொண்டு வந்துடுவாங்க. இந்த பத்து பேரில் தான் ஒருத்தன் அக்யூஸ்டு அப்படின்னு சொல்கிறதுக்கு. அப்போ அவங்க சொல்லாதப்ப சில கொஞ்சம் கடுமையாக காவல்துறை நடக்க வேண்டிய கட்டாயமும் இருக்குது. ஒருத்தவங்க குழந்தைய கொன்று இருக்குல்ல, உங்கள்கிட்ட என்னத்தை இறக்க கருணை என்னத்தை எதிர்பார்க்கறது இருக்குது. ஒரு ஒரு ஏழு ஏழு வயசு ஏழு வயசு குழந்தைய ஒரு கொடூரன் பாலியல் பண்ணி கொன்னுடுறான், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
தகப்பனுக்கான ஒரு கோவம் தான் அந்த இன்ஸ்பெக்டருக்கு வந்திருக்கும்.
அவ்வளோதான், இதுதான் விஷயம். அது காவல்துறைக்கு கட்டாயம் வரும். அது வரலன்னா தான் நம்ம வருத்தப்படணும்.
இல்லை சார், இப்போ காலையில் ஒரு ஒன்பதரை பத்து மணிக்கு காணாம போயிருக்கான். எனக்கு தெரிஞ்ச அந்த மூணு மணிக்கெல்லாம் இறந்துட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த இறந்த பிறகு பார்த்தீங்கன்னா இந்த இந்த ஃபேமிலி கூட சுற்றி சுற்றி வந்திருக்கான் தேடுதல் வேட்டை மாதிரி.
ம்
அப்படிங்கும்போது அவன் எங்கே கொண்டு போட்டிருப்பான், திரும்ப கொண்டா எப்படி மொட்டை மலை போட்டிருப்பான் அந்த சடலத்தை?
ஆ இது நல்ல கேள்வி. இந்த பையன் நைஸாக பேசி தான் வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்கான் கருப்பசாமி.
ஓஹோ, இல்லை தான் வீட்டில் மனைவி இருக்காங்க, குழந்தை இருக்கான்னு சொல்றாங்களே.
தான் வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்கான். மனைவி வேலைக்கு போயிட்டாங்க, குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு தான் வீட்டுக்கு தான் அழைச்சிட்டு போயிருக்கான்.
ஓஹோ,
அழைச்சிட்டு போய் அங்கே தான் இந்த சம்பவத்தை அரங்கேற்றா, அங்கே தான் அந்த குழந்தை இறந்து போகுது. அடுத்த அடுத்த நான் சாயந்தரம் வரைக்கும் அதை டிஸ்போஸ் பண்ண முடியல. இவனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வீட்டை பூட்டிட்டு வெளியாகிட்டான். அந்த வெளியாகிட்ட மீன்ஸ் அந்த ஊரை விட்டு வெளியாகல அவன். அவன் வெளியாகிருந்தா அன்னைக்கே மாட்டிருப்பான், அன்னைக்கே தூக்கியிருப்பாங்க.
அங்கேதான் இருக்கான். ஆமா,
வெளியாகலை. வெளியாகலைன்னொன்னே இந்த ஈவினிங் இருட்டின பிறகு அந்த குழந்தைய தூக்கி பக்கத்து வீட்டு மாடியில், இந்த வீட்டிலேருந்து அந்த வீட்டை தூக்கி போடுறான் மொட்டை மாடியில்.
அப்பா,
இதுதான் நடந்த கொடூரம். இதில் அதுதான் கொடூரமே. டிஸ்போஸும் பண்ணுறான், வெளியாகலை. இவங்களோட சுற்று தொட்டு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இவங்களோட இருந்துக்கிட்டு இருக்காங்கல்ல,
ஆமா,
அதனால் காவல்துறை இவன் வெளியாகலை, பட் இங்கே தான் இருக்கான், யாருங்கிறது தான் கேள்வி ஆயிடுச்சு. வெளியே இப்போ ஆட்டோ எடுத்துகிட்டு போயிருந்தானா அப்பயே தூக்கியிருப்பாங்க, அன்னைக்கு நைட்டே அடிச்சு தூக்கி ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க. வெளியாகலை, இங்கே உள்ள யாரை சந்தேகப்படுறது?
ஒரு கிராமத்துக்குள்ளே என்கொயரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். டவுனில் ஈஸியாக பண்ணிவிடுவாங்க போலீஸ். டவுனில் இப்போ என்னையும் உங்களை விசாரணை கூப்பிட்டு போகிறாங்கன்னா அக்கம் பக்கத்துக்கெல்லாம் பெருசாக தெரியாது. விசாரிச்சுட்டு நம்மள்ட்ட சப்ஜெக்ட் இல்லைன்னா கொண்டாந்து விட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் கிராமத்தில் உங்களை தூக்கிட்டு போயிட்டா அதுக்குள்ளே இங்கே இப்போ பெரிய சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட்டுரும். இன்னார் தான் தூக்கிட்டு போ கொலை பண்ணானான்னு சொல்லி அவங்க வீட்டில் ஏதாவது அட்டாக் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? பட் வில்லேஜில் வந்து கா நான் சொல்கிற மீனிங் புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
கண்டிப்பா. ஆமா.
கரெக்டான பர்சனாலிட்டி தான் வில்லேஜில் தூக்குவாங்க. ஏன்னா இல்லாட்டி
இல்ல இருந்தாலும் சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ பார்த்துட்டாங்க. அந்த லாஸ்ட் இந்த லாஸ்ட்டும் பார்த்துட்டாங்க. வெளியால யாரும் உள்ள வரணும்னு தெரியுது.
ம்
அப்படிங்கும்போது ஏன் அவ்வளவு காலதாமதம்? ஒரு நீங்க காலைல காணாம போன ஒரு பையனை ஒரு மூணு மணிக்கு தூக்கியிருந்தா கூட பிடிச்சிருக்கலாம், உயிரோட பிடிச்சிருக்கலாம்ல.
இல்லை இல்லை மரணம் முன்னாடியே நடந்துட்டு, மூணு மணிக்கு முன்னாடியே மரணம் நடந்துட்டு அந்த பாடியை தேடுறதுல டிலே ஆயிடுச்சு.
ம்.
அந்த வீடு பூட்டி கிடந்த வீடு அது. அந்த வீட்டில் யாராவது நடமாட்டம் இருந்ததுன்னா தான் உங்களுக்கு காமிச்சிருக்க போகிறாங்க. அந்த வீடு பூட்டி கிடந்த வீடு, அதை யாருமே நினைக்கல. ஏன்னா அந்த வீட்டுக்கு மாடிப்படி ஏறுறதுக்கான வழிகளும் இல்லை, அதுவும் பூட்டப்பட்டிருக்கு. அப்போ எப்படி பூட்டப்பட்ட வீட்டில் எப்படி மேலே யார் கொண்டு போய் போட போகிறா? அப்படி யாரும் யோசிக்க போகிறது இல்லைல்ல. முதல்ல சிறுவன் முழு உடம்பாக இருக்கிறானா இல்லை மண்ணில் புதைச்சிட்டாங்களாங்கிற டவுட்டே போலீஸுக்கு வந்துருச்சு. அதுதான் டோர் பை டோராக தேடினது அதுக்கு தான்.
இல்ல ஒரு வேளை காணாம போயிருக்காங்களா?
ஏன்னா வீட்டுக்குள்ளேயே புதைச்சிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுறதுங்கிற சந்தேகமும் போலீஸுக்கு இருந்தது. நம்ம யோசிக்கிறது மாதிரி ஆயிரம் மடங்கு போலீஸ் கூடுதலாக யோசிப்பாங்க ஒரு விஷயத்த. ஆனால் கரெக்ட் பர்சனாலிட்டியை தான் அவங்க தூக்குவாங்க. போலீஸோட கோபம் ரொம்ப கடுமையானது. ஒன்ஸ் அவங்க முடிவு பண்ணிட்டா கொம்பை இறங்கிட்டாம்பாங்கல்ல, இறங்கிட்டா இறங்குனது தான், விடவே மாட்டாங்க உங்களை. எந்த சூழ்நிலையும் தப்பிக்க முடியாது. சிறைக்கு போகிறான்னா இதுக்கு பிறகு அவனோட வாழ்க்கையை பாருங்கள். இப்போ தான் ஒரு வாழ்க்கை பிகினிங் அவனுக்கு. கருப்பசாமி ஒரு குழந்தைய கொண்டுட்டான், இனிமேல் தான் வாழ்க்கை ஸ்டார்ட் ஆகும். ஜெயிலில் உங்களை நெத்தான் அட்டி தான் விழுவும்.
எப்படி சொல்றீங்க? யாரு சக கைதிகளா இல்ல காவல்துறை?
சக சக கைதி சக க சக கைதிகள் ஒருக்கி எடுத்துருவாங்க உங்களை, விடவே மாட்டாங்க. ஏன்னா ஜெயிலுக்குன்னு சில தர்மங்கள் இருக்குது. கொலை செஞ்சுட்டு வந்தியா, யாரை கொலை பண்ண, இந்த மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கொலை பண்ணிட்டேன், ரைட் ஓகே போ. நீ என்ன பண்ண, போக்சோ போக்சோ போட்டு போல தூங்க விட மாட்டாங்க, டார்ச்சர் பண்ணிடுவாங்க, இவனை ஒரு வழி ஆக்கிடுவாங்க.
ஓ
ஆமாங்க, என்ன எனக்கு நல்லாவே தெரியும். இவனை இன்னும் இவனை எப்படி சொல்கிறது,
ஓ அதாவது கைதிகள் மத்தியில இப்படி ஒரு
ஆ மனுஷன் தானே, அவன் மனுஷன் தானே, இவனை மனுஷனாக சேர்க்க மாட்டாங்க.
கொலை பண்ண கூட விட்டுருவாங்க.
ஆமாம், நல்லா தூங்கிட்டு கூட டப்புன்னு தண்ணி எடுத்து மேலே ஊற்றுறது, எத்துறது, போடா ரூமெல்லாம் கூட்டுறா, டாய்லெட்டை கழுவு, எல்லாரும் இவங்கெல்லாம் சாப்பிட்டு முடிச்ச பிறகு தான் அவன் சாப்பிடணும். முதல்ல சாப்பாடே திங்க விட மாட்டாங்க, உங்களை கொன்று எடுத்துருவாங்க. அதெல்லாம் தெரியும் எனக்கு.
ஆ ரொம்ப கேவலமான பாலா சார்?
அது நடக்கும்.
எப்படி
ரொம்ப ரொம்ப கேவலமாக நினைப்பாங்க. ஜெயிலே உங்க மரியாதை இருக்காது. பிரிசனரும் உங்களை மதிக்க மாட்டாங்க, பிரிசன் போலீஸும் உங்களை மதிக்க மாட்டாங்க. இவனையெல்லாம் உங்களை
எப்படி இந்த இந்த வழக்குல வந்தீங்கன்னு சொல்லி தனியா பிரிச்சுருவாங்களா எப்படி சார்?
முதல்ல போனோடனே உங்களை வந்து உங்கள் வழக்கு உங்களை பார்ப்பாங்க. பார்த்துட்டு குவாரண்டைனில் போட்டு உங்களை நைட்டு பிளாக் பண்ணி பூட்டிடுவாங்க. பூட்டிட்டு அடுத்த நாள் மருத்துவர் வரணும். மருத்துவர் வந்து உங்களை சோதிப்பாங்க. சோதிச்சு உங்கள்கிட்ட கவுன்சிலிங் பேசுவாங்க. டயபெட்டிக் இருக்கா, இல்லை என்ன டிசீஸ் இருக்குது, ஹெச்ஐவி இருக்கா, ஹெச்ஐவி இருந்தால் அதுக்குன்னு தனியாக இருக்குது, அங்கே மருந்து மருந்து மாத்திரை வழங்கணும், இதெல்லாம் பேசிடுவாங்க. நான் சொல்ல போனால் ஜெயிலில் ஜாதியே பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆமாம், அங்கேயும் பிரச்சனை இருக்குது, ஜாதி பிரச்சனை உள்ளே இருக்குது, மறுக்க முடியாது. ஜாதி கேட்டுருவாங்க, எடுத்தடுப்புலேயே கேட்டுருவாங்க. ஜாதி என்னென்னு, என்ன ஜாதி என்ன தெளிவாக கேட்டுருவாங்க.
ஆ என்ன ஜாதி?
அந்தந்த பிளாக்கில் அனுப்பிவிடுவாங்க.
நம்ம ஒரு சாதி, நீங்கள் ஏதோ ஒரு சாதி சொல்கிறீங்க, எக்ஸ் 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 ஏதோ ஒரு ஜாதி, அந்த பிளாக்குக்கு அனுப்புவாங்க. ஏன்னா தேவையில்லாமல் கிளாஷ் ஆகி போயிடும் உள்ள.
Okay okay.
இவன் போக்சோன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அப்பயே ஒரு அட்டி விழுவோம், அட்மிஷன் அட்டின்னு சொல்லுவாங்க. அது அது இவனுக்கெல்லாம் கூடுதலாக ஒரு நாலு அட்டி. இது ஆறுதலாக இருக்குது நான் பேசுகிறதுலே. இந்த பையனுக்காக வேண்டி இறக்கப்பட்டு பேசுகிறது எனக்கு ஒரு ஆறுதல். இதெல்லாம் பண்ணட்டும் அப்படிங்கிறத வேண்டி தான்.
தினம் தினம் நான் அந்த தப்ப இந்த தப்பை பண்ணிட்டோமாடா பண்ண உணரணும்.
ம் உரிச்சிருவாங்க இப்போ அட்மிஷன் அட்டி.
நினச்சி பார்ப்போம்ல சார், ஒவ்வொரு முறையும் அடி வாங்கும்போது அவமானப்படும் போது நினச்சி பார்ப்போம்ல.
நினை நினச்சி பார்த்தா மனிதன் மனிதன் ஆகிடுவான். எல்லாரும் இங்கே தவறு செய்கிறது தான், எரர் is humanity. ஆனால் தவறை வந்து நம்ம ரீகலெக்ட் பண்ணி நம்ம திருத்திக்கிட்டோம்னா ஓகே தான். தவறு செய்யாதவனே இல்லை நிறையாளர், எல்லாரும் தப்பு செஞ்சிருந்தான்.
ஆனால் இது மாதிரி தப்பு நம்ம யாரும் எதிர்பார்க்கலையே சார்.
இது கேவலமாக, இது தப்பு இல்லை, இது வந்து மிருகம், தப்பே இல்லை, இதுக்கு இது இறக்கமே கிடையாது. இது இது ம இது மனித செயல் இல்லை. இதை அதுக்கப்புறம் பிளாக்ல வயசு இருந்து உள்ளே எப்படி பார்த்தாலும் இவன் இவன் தொண்ணூறு நாளுக்கு பெயிலே கிடைக்காது அவனுக்கு.
ஓ, போக்சோ தான் போட்டுருவாங்க.
மேண்டேட்ரி பெயில் தான் தொண்ணூறு நாள். போக்சோ தான் நைன்டி டேஸ் தான். மர்டரில் மர்டருக்கு
எத்தனை வழக்கு சார் இப்போ இந்த கேஸில் வரும் கருப்புசாமி மேலே?
குழந்தைய பாலியல் ப பலாத்காரம் பண்ணது, மிரட்டியிருப்பான், மிரட்டினதுக்கு கெட்ட வார்த்தை பேசுனது தனியாக, மர்டருக்கு தனியாக. இது வரைக்கும் ஓவரால் நமக்கு இது போக கெயின் ஒன்று இருக்குது. நகை எடுத்திருக்கான்ல, ஆதாய கொலை. அவன் கேஸை திசை திருப்பது நடத்தினாலும் நாடகம் நடத்தினாலும் ரேப்பு கம் மர்டர் கம் ஆதாயம் கெயின், அதுவும் விட மாட்டாங்க. அதனால் ஒரு வழியாக இவன் வெளியில் வந்து வாழ முடியாது. இவன் ஃப்ரீஸு தான், அவ்வளோதான். வெளியே வந்து குற்றத்தை உணர்ந்து தற்கொலை பண்ணிக்கிட்டா ரொம்ப கௌரவமாக இருக்கும். அதான் செய்யலாம்.
இல்லை, இதனால ஒரு குடும்பம் பாதிக்கும்ல. இவனுக்கு ரெண்டு பிள்ளைங்க இருக்கு, மனைவி மக்கள்லாம் இருக்காங்க.
இல்லை இவன் இவன் இவனை மாதிரி ஆளுகளோட அவங்க குடும்பமே நடத்த வேண்டாங்கிறேன். அவங்க மனைவி குழந்தைகள் வந்து நல்ல முறையாக அந்த பாதிக்கப்பட்ட கருப்புசாமி வீட்டில் ஒரு பெரிய மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க அவங்க கிளம்பி அவங்க ஊருக்கு போயிடலாம். இவனுடைய நீங்கள் எப்படி ஜேர்னி பண்ணுவீங்க?
பேர்பட்ட மனிதரோட வாழக்கூடாங்கிறீங்களா?
வாழக்கூடாதுங்க, அதுதாங்க பெரிய பனிஷ்மெண்ட்டு. ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயிலில் போய் பார்த்துட்டு மகிழ்ச்சி, நீ நீ யாரு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு போயிட்டா வீரத்தமிழச்சி போயிடணும். அதுதான் பனிஷ்மெண்ட்டு. நீ அனாதை ஆகி வெளில வந்து குடிச்சு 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 செத்துறணும். நீ எல்லாம் எதுக்கு இருக்கிற? இது ஏற்றுக்க முடியாது நிறையாளரே. ஆறு வருஷமாச்சு குன்றத்தூர் அபிராமி உள்ளே போய் இன்ன வரைக்கும் பெயில் கொடுக்குற.
இப்போ அபிராமிக்கு என்ன நிலைமை சார்? ரெண்டு குழந்தைய கொண்டுட்டு உள்ள போயிருக்காளே, அவளுக்கு என்ன நிலைமை? உள்ள ஜெயில் எப்படி இருக்கும்?
அவ்வளோ ஜாலியாக இருப்பார் நேரம்
ஆ,
ஜாலியாக இருப்பார். அதெல்லாம் ஒன்றும் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நல்ல சாப்பாடு, நல்ல மெடிசனு, பெண்கள் ஜெயிலு, அவங்க ஒரு மாதிரி உற்சாகமாக இருப்பாங்க. ரே ரியலைஸ் பண்ணுற தவறுகள் சில இது இருக்குது நிறையாளர். அதாவது ரியலைஸ் மீன்ஸ் நம்ம திருத்திக்கிறதுக்குன்னு சில தவறுகள் இருக்குது. திருத்திக்க முடியாத தவறுகள்னு இருக்குது. கொலை, ரேப்பு, ஒரு வீட்டை வீட்டை கொளுத்தி விட்டுறதெல்லாம் திருத்திக்க முடியுமா உங்களை? கொடு ஒரு கையை வெட்டிடுறீங்க ஒருத்தனை, நீங்கள் ரியலைஸ் பண்ணி அவனுக்கு ஒரு கை கொடுத்துருவீங்களா?
வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை. திருத்திக்கிற தவறுங்கிறது உங்களை சார்ந்த தவறுகள் மட்டுமே திருத்திக்கலாம். அடுத்தவனுக்கு நீங்கள் செய்கிற துன்பம் என்பது உங்களால் திருத்திக்க முடியாது.
உங்களுக்கு உங்களே நீங்கள் தவறுகள் செய்கிறீங்க, தண்ணி அடிக்கிறீங்க, பைக்லேருந்து கீழே விழுவுறீங்க, சின்ன சின்ன இல்லாத வேலை பண்ணுறீங்கன்னா அது உங்களை திருத்திக்கலாம். அது உங்களுக்கு மட்டும் தான் பாதிப்பு. ஆனால் எனக்கு நீங்கள் ஒரு துன்பம் கொடுத்தீங்கன்னா அதை எப்படி நீங்கள் திருத்திப்பீங்க? நான் பாதிச்சிருக்கேனே இன்னொருத்தன் புது ஆள், அதுக்கு என்ன பதில்?
கண்டிப்பா.
அதனால் இவெல்லாம் திருத்திக்கவும் போகிறதில்ல, திருந்தவும் போகிறது கிடையாது. இவெல்லாம் உள்ளே வச்சு இந்த அபிராமி கேஸ் இவர் உள்ளே வச்சு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து விட வேண்டியதுதான். தூக்கி போட்டு போட்டே இருக்கணும். தொண்ணூறு நாளைக்குள்ளே அந்த காவல்துறை இன்ஸ்பெக்டர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. எப்படி இருந்தாலும் உளவுத்துறையில் சார்ஜ் ஷீட்டை போடுங்க, அப்படியே வச்சு ட்ரையல் ஏற்றுங்க, பெயிலே கொடுக்காதீங்க, ட்ரையல் ஏற்றுங்க, ட்ரையல் ஏற்றி கன்விக்ஷன் வாங்கி கொடுங்க. ஆறே மாதம் ஒரே வருஷம் கன்விக்ஷன் கொடுத்துடலாம். சர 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 சரன்னு ஏற்றிடலாம்.
இல்ல நம்ம பல ம- நேர்காணல்ல பேசியிருக்கோம் சார் தொடர்ச்சியா. அதாவது இது மாதிரி பெண்களுக்கு குழந்தை குழந்தைகளுக்கு நம்ம எந்த அளவுக்கு பாதுகாப்பா இருக்குன்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். இப்போ ஆண்களும் இதுல உள்ள வந்துட்டாங்க, சிறுவர்களும் உள்ள வந்துட்டாங்களா சார்? இது எப்படி சார் நம்ம பெ- பெற்றோர்கள் நீங்க சொல்ல வேண்டிய அறிவுரை என்ன சார்?
பெற்றோர்கள் சொல்ல வேண்டியது, இந்த குழந்தைய வந்து நீங்கள் வீட்டில் தனியாக விட்டு போகக்கூடாது.
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை பிரிக்க வேண்டாம்.
யாராக இருந்தாலும் அது மாதிரி சீனியர் சிட்டிசன், வயசில் மூத்தவங்களையும் தனியாக விட்டு போகக்கூடாது. அவங்க தா பாத்ரூமில் போய் வலிக்கிட்டு கூட விழுந்துருவாங்க, மண்டையில் அடிபட்டுரும், பிளட் லாஸ் ஆகிடும், எழுந்துக்க முடியாது. இல்லை யாராவது அவங்கள கழுத்தை நெரிச்சு நகை எடுத்துகிட்டு போயிடுவான். குழந்தைகள் யாராவது வீட்டில் ஒரு ஆரோக்கியமான ஒரு நபர் வீட்டில் இருக்கணும் துணைக்கு. அதுதான் ரொம்ப முக்கியமானது. எலக்ட்ரிக் ஷாக் அடிக்குது, யாராவது இருந்தால் தாங்க நம்ம தட்டி விட்டு காப்பாற்ற முடியும், மெயின் ஆஃப் பண்ண முடியும். எதுவுமே இல்லைன்னா எப்படி இந்த குழந்தை உடம்பு சரியில்லாத குழந்தை, என்னதான் உங்களுக்கு வேலை வறுமை இருந்தாலும் குழந்தை உடம்பு சரியில்லாமல் இருக்கும். அம்மா பார்த்துட்டு இருக்கீங்க, எனக்கு அதான் வருத்தமாக இருந்தது.
ஆமா.
ஏற்கனவே ஃபிசிக்கலி முடியாமல்
இல்ல அம்மா போட்டது அந்த நாய்க்கு தெரியாதாங்கிறேன் கருப்புசாமிக்கு.
என்னதான் சொல்கிறது, ஏற்கனவே அந்த குழந்தை முடியாமல் இருக்கும். அம்மா போட்டா உங்களுக்கு போட்டிருக்கா, எனக்கு போட்டிருக்கு, ரொம்ப ஹெல்த் லாஸ் ஆகிடும், ஒன்றுமே இருக்காது, தெம்பே இருக்காது.
போட்டிருக்கு போட்டிருக்கு.
ஏற்கனவே அந்த குழந்தைக்கு அம்மா போட்டிருக்கு, அந்த குழந்தைக்கு யாராவது ஒருத்தர் கூட இருந்திருக்கணும்ல. இன்னைக்கு யாரை வேணுமோ நம்ம குற்றம் சொல்லலாங்க, தப்பு சொல்லலாம். ஆனால் இந்த சமுதாயம் அப்படி இல்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சொசைட்டி இல்லைன்னு சொல்கிறேன். யாரையுமே நம்பாதீங்கிறதா என்னோட கருத்து.
சொசைட்டிக்கு தகுந்த மாதிரி நம்ம மாத்திக்கணுங்கிறீங்க.
ஆமாம், யாரையுமே நம்பாதீங்க. பெத்த அப்பனே குழந்தைக்கு புள்ள கொடுக்குறான் அப்படின்னா அப்புறம் யாரை நம்பி நீங்கள் புள்ளைய ஒப்படைச்சிட்டு போவீங்க? எல்லா இடத்துலையும் உங்கள் குழந்தை மேலே ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. ஒரு குழந்தைங்க விளையாடுது, அஞ்சாறு குழந்தைங்க, யாராவது ஒரு பெரியவங்க உட்காந்து பார்க்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பிள்ளைங்க தள்ளிக்கும், லைட்டு கம்பி பிடிக்கும், அதில் ஷாக் அடிக்கும், மண்டை ஒழிஞ்சிரும், இது எவ்வளோ நடக்குது. அப்போ யாராவது ஒருத்தர் கவனம் இருக்கணும். பிள்ளைங்க என்பது நம்ம ஏதோ இருந்தோம் பிறந்துட்டு அப்படின்ற மனநிலையில் இருக்கக்கூடாது. நம்ம அவங்கள நம்மளோட ஜெராக்ஸ் அவங்க, அது எவ்வளோ பாதுகாப்பாக இருக்கணுமோ நம்ம தானே பாதுகாத்துக்கணும். இழந்த பிறகு எதுவுமே இல்லை. பணமாக திருப்பி சம்பாரிச்சிக்கலாம், வீடு வாசல் சொத்து பணம் எல்லாம் போனால் வந்துடும், எங்கேயும் போயிடாது. ஆனால் உயிர் அப்படி இல்லை, திருப்பி வராது. இதே ஒரு நாற்பது வயசு நமக்கெல்லாம் இப்போ நாற்பது நாற்பது தாண்டிடுச்சு, நமக்கெல்லாம் ஏதோ ஒன்று ஆகுதுனால ஓகே தாங்க, நேச்சர் தான், எடுத்துக்கலாங்க. அது என்ன தப்பு இருக்குது? ஒரு பார்த்தாச்சு இல்லை, அவ்வளோதான், அப்புறம் என்ன இருக்குது, ரிலாக்ஸாக போயிட்டு இருக்க வேண்டியது.
ஆமா. ஆனா அது வாழ வேண்டிய உசுராச்சுல்ல. ஏழு வயசு குழந்தை.
குழந்தைங்க தான் ஏன் பிறந்தோம் ஏன் செத்தோன்னே தெரியாத ஒரு குழந்தை. இந்த நாய் பண்ணது அவனுக்கு என்னென்னு கூட புரிஞ்சிருக்காது. ஏழு வயசுல என்ன புரியும்?
பண்ணது என்னன்னு கூட சென்ஸ் பண்ணியிருக்க முடியாது.
கண்டிப்பா.
மாமா மாமான்ட்ட பா நின்ன குழந்தைய வந்து பண்ணுறான்.
ஒருவேளை மாமாங்கிறனால கூட போயிருப்பான். மாமா கூப்பிடுறேன்னு சொல்லி கூட போயிருப்பான்ல.
ஆமாம், மிட்டாய் வாங்கி கொடுத்தானோ எதை வாங்கி கொடுத்தா அழைச்சிட்டு போனானோ, இது நிறைய நடந்திருக்குன்னு சொல்ல வரேன். நான் வந்து இந்த ஒரு சம்பவத்துக்கான எமோஷனலே இது என்கிட்ட கிடையாது. இது மாதிரி நிறைய நடந்திருக்கு. எங்கே நடக்கலை? எல்லா இடத்துலையும் நடக்குது. சரி, ஆசிபாவுக்கு நடக்கலையா சொல்லுங்கள்? கடைசியாக அந்த ஒரு போலீஸ்காரன் கொல்ல போகிறீங்கன்னு முடிவாகி போச்சு, நான் ஒரு வாட்டி அப்படின்ட்டு பண்ணியிருக்கேன்.
பா!
மண்டையை மோதி மண்டையை செவத்தில் மோதிடுறானுங்க. ஆசிபாவுக்கு கொல்ல தானே போகிறீங்க, நான் ஒரு வாட்டி பண்ணிடுறேன். எப்படி இது?
என்ன மனநிலை அவனுக்கு?
என்ன மனநிலை இது? குடும்பங்க. கேரளாவில் ட்ரெயினில் போன பொண்ணு,
சாக போற பொண்ணையும் சிதைச்சு சாக வரைக்கானா பாருங்க.
நான் ஒரு வாட்டி முடிக்க போகிற ஃபினிஷிங் நான் ஒரு வாட்டி எத்தனையோ வாட்டி பண்ணியாச்சு. இங்கே கேரளாவில் ட்ரெயினில் போன பொண்ணு, அம்மா வந்துட்டம்மா, ரொம்ப பசிக்குதுமா, சாப்பாடு செஞ்சு வை, இந்த இறங்க போகிறேன்னு ஒரு மூணு ஸ்டேஷன் தான் இருக்குன்னு சொல்லுது. அப்படியே ரேப் பண்ணி ரயிலேருந்து தூக்கி வெளியே போடுறான், செத்து போச்சு. இது என் எதில் சேர்க்கறது? எந்த எந்த ரூபத்தில் நீங்கள் இதை மேட்ச் பண்ணுறதுன்னே தெரியல. கொலையா சொல்லுங்கள், நான் கொலையை நியாயப்படுத்தி கூட உங்களுக்கு பேசி தர்றேன், எனக்கு ஒன்றும் இல்லை. கொலை பியூர் கொலை இருக்குல்ல, அது நியாயம் கூட பண்ணி சொல்கிறேன். அது சொசைட்டியோட இன்பேலன்சிங்னு சொல்லுவேன் நான் அதை அடிக்கடி. உங்களுக்கு தெரியும், ஜாதியால், மதத்தால், மொழியால், பணத்தால் இங்கே எல்லாருமே சமம் இல்லை.
கண்டிப்பா.
அதை சமனை நோக்கி பயணிக்கக்குள்ள சில சம சமரசமற்ற பிரச்சனைகள் நடந்துருது. சாதி பிரச்சனை, மத பிரச்சனை. இது என்ன சொல்கிறது? இந்த மொட்டுக்களை கசக்கிறவனை என்னத்த சொல்கிறது சொல்லுங்கள்? எந்த விதமான காம்ப்ரமைஸே இவங்கள்ட்ட இருக்கக்கூடாதுங்கிறது என்னோட கருத்து.
கண்டிப்பா. சட்டமும் கடுமையா இருக்குன்னு சொல்ல வரேன்.
நான் அது ஒரு வழ நான் இது வழக்கறிஞராக பேசவே இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு. ஏன்னா வழக்கறிஞர்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப.
ஒரு இல்ல ஒரு குழந்தைக்கு தகப்பனாக இவ்வளவு நேரம் பேசியிருக்கீங்க. உங்களுடைய ஃபீலிங்க புரிய உணர முடியுதுல்ல.
ஆமாம், நான் ரொம்ப நான் வழக்கறிஞராக பேசினா ரொம்ப பொறுமையாக நிதானித்து என்ன கருத்தோ அதை பேசுவேன். எனக்கு அதெல்லாம் போயிடுச்சு. அதெல்லாம் இவன்ட்டெல்லாம் என்ன, இவனுக்கெல்லாம் என்ன மரியாதைனா அவன் அவன் கூட யாரையும் பேச மாட்டேன். உங்களுக்கே தெரியும், கொலை செய்தவர்களே அவர் இவர்னு தான் நான் பேசி பழக்கப்பட்டவன். இவனுக்கெல்லாம் மதிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாதுங்க. மனிதனாக இருந்தால் உன்னை மதிக்கலாம், உன்னை எதுக்கு மதிக்கணும்? நீ யார் முதல்ல இந்த சொசைட்டியில்? பச்சை புள்ளைய படுபாதக செயலை செஞ்ச உன்னையெல்லாம் என்ன சொல்கிறது? இப்போ மகாநதியில் ஒரு டைலாக் வரும். மகாநதியில் கமலஹாசனுடைய குழந்தைய வந்து தப்பாக யூஸ் பண்ணிடுவான். யாரும் அந்த ஃபினான்சியர். அதில் வந்து இந்த ஹனிஃபா அவர் இறந்து போயிட்டார்.
ஆமா.
அவர் வந்து அவர் பேர் தனுஷ்ங்கிற கேரக்டர். தனுஷ் கசாப்பு கடை வச்சுருக்கவன். பச்சை புள்ள கறி வேணும்னு கேட்டவன் நீ, நீ டிமாண்ட், அவன் சப்ளையர். உன்னை அழிச்சாதான்டா அவன் நிறுத்துவான் அப்படின்னு கமல் அந்த விளக்கத்தை சொல்லுவான். டிமாண்ட் நிறுத்தினாதான் அவன் கசாப்பு கடை வச்சிருக்கான், நீ தான் அந்த பச்சை புள்ள கறி வேணும்னு கேட்டவன், குழந்தை கறி வேணும்னு கேட்டவன் நீ.
ஆமா. டிமாண்ட உருவாக்க நீ தானே.
அவன் அதை தொட்டு தான் பண்ண கறியாக்கி பச்சை புள்ளையை கொடுத்தான் அவனுக்கு. தொட்டு உன்னே தான் முதல்ல காலி பண்ணணும். அவன் என்ன சொல்லுவான் அந்த வில்லனை, அவன் கொடுத்தா நான் எடுத்துக்கிட்டேன்பா. நோ, you are a demand.
இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த படம்.
ஆமா.
அதோடய முடிக்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி சார்.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Taste Daily. Taste the Daily.